அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். இன்று எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இரண்டு நிமிடம். சூரிய லக்னம் கன்னி. அசுபதி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, என்று முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. அதிகரிக்கும் பொறுப்புகள் சுமையாக உணர்வீங்க. நல்ல பலன்கள் காண அமைதியாக செயல்பட வேண்டும். கூடுதல் பணிகள் காரணமாக பணியில் நீங்கள் மும்முரமாக ஈடுபடுவீங்க. உங்களுடைய பணிகளை திட்டமிடுவதன் மூலம் குறித்த நேரத்திற்குள் முடிக்க இயலும். உங்க துணையிடத்துல அகந்தை போக்கை கைவிட வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அனுசரித்து போவதன் மூலம் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். இன்று கவலைகள் ஏற்படுத்தும் சூழ்நிலைகள் காணப்படும். உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். உங்கள் துணையிடத்துல வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீங்க. அதிக பணிகள் காரணமாக இன்று வேலை செய்வதில் மூழ்கி இருப்பீங்க. சமயோகித புத்தியை பயன்படுத்தினால் வெற்றி காணக்கூடிய நாளாக இருக்கு. உங்கள் பதட்டமான உணர்வை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இதனை தவிர்ப்பது நல்லது. அமைதியான போக்கை கடைபிடிக்க வேணும். பண வரவு மகிழ்ச்சி அளிக்காது. பணம் குறைந்த அளவுல உங்களுக்கு காணப்படும். சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைந்து காணப்படும். இதனால் உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பது கடினம். தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பயனுள்ள நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தொழிலை பொறுத்தவரை என்று உங்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. பணியிடத்துல நீங்க குறித்த நேரத்துல உங்களுடைய பணிகளை நீங்க முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்க துணையிடத்துல பொறுப்பாக இருந்து கொள்வதும் ரொம்பவே நல்லது. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். பண வரவு அதிகமாக காணப்படும்.
கையில் உள்ள பணத்தை ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு நீங்கள் செலவு செய்வீங்க. இன்று ஆற்றல் நிறைந்து காணப்படும். இதனால் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று பயனுள்ள பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய நம்பிக்கையான அணுகுமுறை மூலம் வெற்றி கிடைக்கும். இன்று நல்ல பலன்கள் கிடைப்பதற்காக திட்டமிட வேண்டியது அவசியம். பணிகள் அதிகமாக காணப்பட்ட போதிலும் குறித்த நேரத்திற்குள் அதனை நீங்கள் முடிப்பீங்க. பணிகளை நம்பிக்கையுடன் நீங்கள் கையாள வேணும். உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பராமரிப்பீங்க. இருவருக்கும் இடையே மகிழ்ச்சியுடன் இணைந்து செயல்படுவீங்க. இனிமையான வார்த்தைகளை பேசி உங்கள் துணையை நீங்கள் மகிழ்விப்பீங்க. அதிக பணம் காணக்கூடிய நாளாக இருக்கு. பணத்தை சுப காரியங்களுக்கு நீங்கள் பயன்படுத்துவீங்க. உங்களிடம் உற்சாகமான போக்கு காணக்கூடியதாக இருக்கு. இது உங்களின் ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்துக்கொள்ள உதவும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்க கடவுள் வழிபாட்டை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு பயனுள்ள தகவலை தரக்கூடியதாக இருக்கு. நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் அல்ல. இன்று அமைதியற்ற மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வு உங்களிடம் காணப்படும். மற்றவர்களுடன் உரையாடும் போது பாதகமான விளைவுகள் ஏற்படாமல் இருக்க கவனமாக நீங்க இருக்க வேண்டும். பிரார்த்தனை மூலம் சூழ்நிலைகளை கையாளும் நம்பிக்கையுடன் நீங்கள் செயல்படுத்துவது ரொம்பவே நல்லது. இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். இதனால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்க பணிகளை திட்டமிட வேண்டும். இன்று நீங்கள் உங்கள் துணையிடத்தில் கடுமையாக நடந்து கொள்ளும் வாய்ப்பு உள்ளதால் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். கடுமையான உணர்வை தவிர்த்ததால் உறவின் நல்லிணக்கம் காணப்படும். அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக குடும்பத்திற்காக நீங்க செலவு செய்வீங்க. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு நீங்க சிறிய அளவுல கடன் வாங்குவீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டும். கால்வலி மற்றும் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைய கடவுள் வழிபாடு மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. உங்களுடைய திறமைகளை சோதிக்க உருவாகக்கூடிய காலம் என்பதால் அனுசரித்து செயல்படுத்துவது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்கள் துணையிடத்துல உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு பாதிக்கப்படும். நீங்கள் அமைதியாக நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். பண இழப்புகள் காணப்படுகிறது. உங்களின் பிரியமான ஒருவரின் ஆரோக்கியத்திற்காக நீங்க பணத்தை செலவு செய்வீங்க. மன உளைச்சல் காரணமாக உங்களுக்கு தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறப்பான நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பயனுள்ள தகவலை கொண்டு தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆன்மீகத்தில் ஈடுபடுவதன் மூலம் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. வங்கி இருப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக உங்களுக்கு காணப்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான விளைவுகள் அமைய இன்று உங்களுடைய செயல்களை எச்சரிக்கை தேவை. இசை கேட்பது மற்றும் திரைப்படங்கள் பார்த்தல் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் உங்களுக்கு ஆறுதல் தரும். பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் எனவே கவனமுடன் இருக்க வேண்டும். சில சமயம் நீங்கள் செய்த பணிகளை மீண்டும் செய்ய வேண்டியிருக்கும். உங்கள் துணையிடத்தில் தொடர்பில் சில சிக்கல்கள் ஏற்படும். இதனை தவிர்ப்பது நல்லது. மனம் திறந்து பேசுவதன் மூலம் உறவின் நல்லிணக்கத்தை நீங்கள் பராமரிக்கலாம். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்காது. பொருளாதார பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் பணத்தை நீங்கள் சேமிக்க வேணும். மன உளைச்சல் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முறையான சிகிச்சை விரைவில் உங்களுக்கு குணமடைய உதவும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, நீங்கள் விரும்பும் பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. பணிகளை சிறப்பாக திட்டமிட வேண்டும். நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பது சிறந்தது. பணிகள் அதிகமாக காணப்படும். இதனால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உங்கள் துணையை நீங்கள் தவறாக புரிந்து கொள்வீங்க. உறவின் மகிழ்ச்சி நிலவ இத்தகைய சூழ்நிலைகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். தேவையற்ற செலவினங்கள் காணப்படும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் வகையில் நீங்கள் பணத்தை பயன்படுத்த இயலாது. கண் எரிச்சலால் நீங்கள் பாதிக்கப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். இன்றைய நாள் நல்ல முறையில் இருக்காது. தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். வெற்றி பெறுவதற்கு உங்களுடைய தன்னம்பிக்கையை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். உங்களுடைய பணிகளை கையாளும் போது கவனம் தேவை. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுடைய பணிகள் அதிகமாக காணப்படும். உங்களால் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. உங்கள் துணையிடத்தில் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படும். இதனால் உறவில் மகிழ்ச்சி பாதிக்கப்படும். வீட்டு பெரியவர்களின் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்யக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கு.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய நண்பர்களிடமிருந்து உதவி பெறக்கூடிய சாதகமான சூழ்நிலைகள் காணப்படுகிறது. உங்களின் திட முயற்சி மூலம் பணிகளை செவ்வனையாற்றி உங்களுடைய இலக்குகளை நீங்கள் வெற்றி பெறுவீங்க. பணிகளை விரும்பி மேற்கொள்வீங்க. பணிகளை எளிதாக நீங்கள் செய்வீங்க. என்றாலுமே நீங்கள் வெற்றி பெற கடுமையாக உழைக்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் நடக்க இருக்கும் ஒரு விசேஷம் பற்றி உங்கள் துணையிடத்தில் நீங்கள் கலந்தோசிப்பீங்க. போதிய அளவு பணம் சம்பாதிக்கக்கூடியதாக இருக்குது. பொருளாதார பாதுகாப்பை கருத்தில் கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்று முன்னேற்றகரமான நாள். உங்களின் செயல்களை செய்து முடிக்க ஆற்றலும் உற்சாகமும் காணப்படுகிறது. இன்று அனைத்து விதத்திலும் செழிப்பான நாளாக இருக்கு. இன்று பணி சம்பந்தமான புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணிகளை நீங்கள் விரும்பி செய்வீங்க. நீங்கள் களிப்புடன் காணப்படுவீங்க. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.